செப்டம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது காஞ்சிபுரத்தில் நடராசனுக்கும் பங்காரம்மாளுக்கும் மகனாக பிறந்தார் அண்ணாதுரை அவர்கள். அண்ணாதுரையின் தந்தை நெசவாளர் தொழில் செய்து வந்தார். அவரது அம்மா சிறு வயதாக இருக்கும்போதே இறந்துவிட்டதால் ராசாமணி என்பவரை மறுமணம் செய்து கொண்டார் அண்ணாவின் தந்தை. அதன் பிறகாக ராசாமணி என்பவர்தான் அவரை வளர்த்து வந்தார். அவர் மாணவ பருவத்திலேயே ராணி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். குடும்ப வறுமையின் காரணமாக நகராட்சியில் அலுவலக உதவியாளராக சிறிது காலம் பணியாற்றினார். அவரது பள்ளி படிப்பை சென்னை பச்சையப்பன் உயர்நிலைப் பள்ளியில் பயின்றார். சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் கல்லூரி படிப்பை முடித்தார். தமிழிலும் ஆங்கிலத்திலும் சிறப்பாக சொற்பொழிவாற்றும் திறமையை பெற்றிருந்தார். அவர் பத்திரிகையாளராகவும் பத்திரிகை ஆசிரியராகவும் பணியாற்றி வந்தார். பல முற்போக்கு சமூக சீர்திருத்த நாடகங்களை எழுதி வந்தார், இயக்கியும் இருக்கிறார், சிலவற்றுள் நடித்தும் இருக்கிறார். தமிழ் திரைப்படங்களில் திராவிட சித்தாந்த கருத்துக்களை கதை வசனம் எழுதிய முதலாம் அவர் பேரறிஞர் அண்ணாதுரை அவர்களே. பெரியாருடன் இணைந்து தீண்டாமை ஒழிப்பு, சாதி ஒழிப்பு, பகுத்தறிவு சிந்தனை கருத்துக்களை தமிழ்நாடு முழுமைக்கும் பிரச்சாரமும் போராட்டங்களை நடத்தி வந்தார். விடுதலை பத்திரிகையில் ஆசிரியராகவும் அதன் துணை பத்திரிகையான குடியரசிலும் ஆசிரியராக பணியாற்றி வந்தார். இவ்வாறாக நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை தோற்றுவித்தார். அதன் பிறகாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திராவிடர் முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தார். அவர் தோற்றுவித்த ஒரே வருடத்தில் தமிழ்நாடு முழுமைக்கும் ஏறத்தாழ இரண்டாயிரத்தி ஐநூறு கூட்டங்களை நடத்தினார். அதில் பதினேழு மாநாடுகளாக அடங்கும். இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடித்தது திராவிட முன்னேற்ற கழகம்தான். அவ்வாறான சிறப்புக்கு சொந்தக்காரர் பேரறிஞர் அண்ணா. இவ்வாறான அவரது புகழ் புகழை போற்றுவோம். பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக.